மாதிரி அரபியில ஒரு கவிஞர் அமீரு ஷுஅரா, அவருக்கு பேர் அகமது ஷவுக்கி, அமீரு ஷுஅரா, அங்க உள்ள கவிஞர்களுக்கெல்லாம் தலைவன் அவன். அந்த ஆள் படிக்கிறான், உலிதல் ஹுதா வல் காயினாத்து தியாஉன் வ ஃபமுஸ் ஸமானி தபஸ்ஸுமுன் வ தியாஉ. என்ன அழகான வார்த்தைகள். எங்கள் பெருமானார் பிறந்தார்கள், இந்த உலகமே ஒளி பெற்றது, இந்த உலகமே ஒளி பெற்றது. வல் காயினாத்து தியாஉன் வ ஃபமுஸ் ஸமானி தமஸ்ஸுமுன் வ தியாஉ. அவர் சொல்றார், இந்த உலகம் சிரித்தது, காலம் சிரித்தது. ஏன் அப்படின்னு கேட்டா, ஒரு பேரொளி இந்த வந்த உலகத்திற்கு வந்ததை இந்த உலகமே கொண்டாடியது என்று அரபியில சொல்றான். என்ன என்ன அழகான வார்த்தை. அது தமிழ் கவிஞர்கள் எடுத்துக்கிட்டா இன்னும் எங்க பெருமானாரை பேசுறது. அட்டதுக்கு யானைகளை ஓர் குடத்தில் அடைத்து, ஒரு கவிஞன் சொல்றான், அட்டதுக்கு யானைகளை ஓர் குடத்தில் அடைத்து வைப்பேன், அண்டங்கள் ஏழையும் அங்கைக்குள் அடக்கிடுவேன், ஆறேழு மலைகளை பெயர்த்தெடுத்து வருவேன், விண்மீன்களை வாழையாக தொடுத்திடுவேன், ஆனால் மதின மாநகர் வாழும் மாநபியின் பாத புகழ்பாட யானரியன்கிறான். எனக்கு அட்டதுக்கு யானைகளையே ஒரு குடத்துல அடைச்சிருவேன், அட்டதுக்கு யானைகளை ஓர் குடத்தில் அடைத்திடுவேன், அண்டங்கள் ஏழையும் அங்கைக்குள் அடக்கிடுவேன். ஏழு அண்டங்களையும் உலகத்துல உள்ளதை ஒரு கைக்குள் அடக்கி கொண்டு வந்துடுவேன். ஆறேழு மலைகளை பெயர்த்தெடுத்து வருவேன், விண்மீன்களை மாலையாக தொடுத்திடுவேன், ஆனால் மதினமா நகர்வாழும் ஞான போதகரின் பாத புகழ் வாட யானறியன்னா. இப்படி உலகத்துல பேசுறதுக்கு, நபியை பத்தி பேசுறதுக்கு சந்தர்ப்பங்கள் கிடைச்சா, அன்னைக்கு வாய்ப்பு கிடைக்கல. தமிழ் மக்கள் தான் கேட்டாங்க. சகோதரர்களே, உலகம் முழுக்க எம்பெருமானாரை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். பெருமானாரை பேசப்படாத இடங்களே இல்லை.